அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆடி மாசத்தோட முதல் நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ற மாதிரி இந்த பொருளை ஊதி விட்டாலே போதும், உங்க வீட்ல அளவில்லாத பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனா 4 திசைகள்ல இருந்தும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான பணவசியத்தை இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா 8 மிளகு இருந்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். வியாழக்கிழமை நாள்ல மாசத்தோட முதல் நாள் வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தமிழ் மாசமா இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமா இருந்தாலும் சரி. அதுலயும் ஆடி மாசத்தோட முதல் நாள் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஆடி மாசத்தோட முதல் நாள் வியாழக்கிழமையில வரக்கூடிய அமைப்பு இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பா சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு 8 8ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இன்னைக்கு தேதி 17, இதோட கூட்டுத்தொகை 8. அடுத்ததா இன்னைக்கு சாயங்காலம் 6:34 நமக்கு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 8வது திதி தான் இந்த அஷ்டமி திதி. அந்த வகையில 8 8ங்கிற சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. அதுவும் வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பர் தான் இந்த 897. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி 17, இதோட கூட்டுத்தொகை 8. இந்த வருஷம் 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 9. அடுத்ததா இந்த மாசம் ஜூலை மாசம், அதாவது 7வது மாசம். இப்படி இந்த நாள்ல இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னா பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பா நமக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவா மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரம் இந்த மாசம் ஃபுல்லாவே நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பான சந்தோஷமான வாழ்க்கைய அமைச்சு கொடுக்கும். அந்த வகையில இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க.
இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய 2 பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேய்பிறை அஷ்டமி திதி நாள்ல நாம செய்ய வேண்டிய மிளகு பரிகாரம். கடன் தீரணும், கஷ்டங்கள் குறையணும்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மாசத்தோட முதல் நாள்ல பணவசியத்துக்காக நாம செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல நீங்க செய்யும் போது இந்த மாசம் ஃபுல்லாவே 4 திசைகள்ல இருந்தும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வரும். இப்ப நான் சொல்ல போற 2 பரிகாரங்களும் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரங்கள். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இந்த 2 பரிகாரத்தையும் நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. சரி, முதல்ல தேய்பிறை அஷ்டமி திதிக்கான மிளகு பரிகாரம் என்னங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. இன்னைக்கு சாயங்காலம் 6:34 தான் நமக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. நாளைக்கு தான் நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி கணக்கு வரும். இருந்தாலும் திதி நேரப்படி இன்னைக்கு அஷ்டமி திதி இருக்கிறனால இந்த மிளகு பரிகாரத்தை தாராளமா நீங்க செய்யலாம். நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு பேப்பர், அதாவது கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரை எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோடை எழுதிக்கோங்க. நீங்க எழுத வேண்டிய அந்த ஹீலிங் கோட் இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். 69900. இப்ப நான் எப்படி ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா சொன்னனோ அதே மாதிரி இந்த ஹீலிங் கோடை தனித்தனியா சொல்லிக்கிட்டே அந்த பேப்பர்ல எழுதிக்கோங்க. ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தினாலே போதுமானது. இந்த ஹீலிங் கோடை பத்தி நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் கெட்ட சக்திகளையும் நீக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஹீலிங் கோட் இது. இப்படி ஹீலிங் கோடு எழுதினதுக்கு அப்புறமா 8 மிளக உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் இந்த மிளகு கிட்ட நீங்க சொல்லுங்க. என்னென்ன கஷ்டம் இருக்கோ, உங்களுக்கா இருந்தாலும் சரி, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதற்கான தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் நீங்க அதை சொல்லி அந்த கடன் அடையிறதுக்கான வழி கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த 8 மிளகையும் இந்த ஹீலிங் கோடு எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல வச்சு நீங்க மடிச்சுக்கோங்க. இதை மடிச்சதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்ட திரும்பியும் ஒரு தடவை உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரணும்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பேப்பரை உங்க தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்குங்க.
இந்த பேப்பர் மிளகோட சேர்த்து 3 நாட்களுக்கு அப்படியே இருக்கட்டும். இன்னைக்கு நாம வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு செய்யறோம். 3 நாட்கள்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை நைட்டோட நமக்கு முடியுது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே இந்த மிளக, அதாவது பேப்பரோட சேர்த்து எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுக்கு நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கம் வந்து நின்னுக்கோங்க. இப்போ உங்க தலைய இந்த பேப்பரால, அதாவது ஹீலிங் கோடு எழுதி மிளகு வச்சிருக்கக்கூடிய பேப்பரால சுத்திக்கோங்க. இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா 3 முறையும், வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா 3 முறையும் சுத்திட்டு ஒண்ணு இந்த மிளக பேப்பரோட சேர்த்து உங்க வீட்டுக்கு வெளியில எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மிளக பேப்பரோட சேர்த்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த 3 நாட்களுக்குள்ளேயே நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யறவங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இது மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள நீங்க செஞ்சு முடிச்சிருங்க. இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல ஹால்ல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல ஒரு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரம் இல்லாத மாதிரி தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப இந்த 5 ரூபாய் நாணயத்துல நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. 8ங்கிற தேதி வரக்கூடிய நாட்கள்ல இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை பயன்படுத்தும் போது நமக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். அளவில்லாத பணம் நம்ம வீட்டுல சேரும்னே சொல்லலாம். இப்படி 5 ரூபாய் நாணயத்துல இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த காசுக்கு மேல ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை எடுத்துக்கோங்க. இந்த 5 ரூபாய் நாணயம் குபேர பகவானுக்கு உகந்தது, மஞ்சள் தூள் குரு பகவானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடியது. அதே மாதிரி ஆடி மாசத்தோட முதல் நாள் எந்த அளவுக்கு விசேஷமானதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அம்மன் வழிபாட்டுக்கு உகந்ததும் இந்த மஞ்சள் தூள் தான். அந்த வகையில ஒரே ஒரு மஞ்சள் தூளை இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய 5 ரூபாய்க்கு மேல வச்சுக்கிட்டு இப்போ இதை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷனை 3 முறை 3 டைம்ஸ் மட்டும் நீங்க சொல்லுங்க. இங்கிலீஷ்லயும் கொடுக்கறேன், தமிழ்லையும் கொடுக்கறேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த லாங்குவேஜ்ல நீங்க அஃபர்மேஷன் சொல்லுங்க. முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். With this infinity symbol and 897's power, I attract wealth. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். With this infinity symbol and 897's power, I attract wealth. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, இந்த முடிவில்லா சின்னம் மற்றும் 897இன் சக்தியால் நான் செல்வத்தை ஈர்க்கிறேன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். இந்த முடிவில்லா சின்னம் மற்றும் 897இன் சக்தியால் நான் செல்வத்தை ஈர்க்கிறேன்.
இப்படி 3 முறை சொன்னதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வந்து நீங்க நின்னுக்கோங்க. உங்க வீட்டுக்கு உள்ள இந்த மஞ்சள் தூளை ஊதி விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஓரமா ஊதி விட்டுருங்க. அடுத்ததா அந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்க பர்ஸ்லயோ பீரோலையோ வச்சுக்கோங்க. நீங்க ஊதி விட்டுருக்கக்கூடிய மஞ்சள் தூள் நாளைக்கு எப்பயும் போல வீடை கிளீன் பண்ணும்போது இந்த மஞ்சள் தூளையும் சேர்த்து நீங்க கிளீன் பண்ணிக்கோங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தை ஒரு மாசம் வரைக்கும், இன்னும் சரியா சொல்லணும்னா ஆடி மாசம் ஃபுல்லாவே அப்படியே வச்சுக்கோங்க. ஆடி மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்க நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.